வணக்கம் ஜோதிட நண்பர்களே. பொதுவாக ஜோதிடம் என்பது பலவிதமான அணுகுமுறைகளை கொண்டது. இது ஒரு கடல் மாதிரி பல விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். அதனால தான் ஜோதிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரி, ஒவ்வொரு அமைப்புகளையும் சரி முக்கியமாக பார்க்கப்படும். அதாவது ஒரு ஜாதக கட்டம் என்பது பிறந்த தேதி மற்றும் நேர அடிப்படையில் உருவாக்கக்கூடியது. இதில் பிறந்த தேதி அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும். நேரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம லக்னத்தை குறிப்பிடும். ஸோ இதை வச்சு தான் நம்ம இப்போது ஜென்ரலாக இந்த ராசி நட்சத்திர பலன்கள், இப்போது லக்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு வரோம். பொதுவான வகையில் இதுதான் அதிகமாக பேசப்படுது. ஆனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே வந்து ஜஸ்ட்டு தேதி மற்றும் நேரத்தோடு நிற்கிறது இல்லை, மாதம் மற்றும் வருடம் அப்படிங்கிற அமைப்புகளும் உடன் இருக்கத்தான் செய்யுது. ஸோ கிரக அமைப்புகள் வந்து நாள், வாரம், மாதம், வருடம் அப்படிங்கிற அமைப்புகளில் பிரிக்கப்பட்டும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு கிரகமும் சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த முழுமை பெறக்கூடிய அந்த அமைப்புகளின் படி ஒவ்வொரு கிரகங்களும் வந்து இப்படி நாளின் அடிப்படையிலும் மாதத்தின் அடிப்படையிலும் வாரங்களின் அடிப்படையிலும் வருடங்களின் அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டிருக்கு. பட் இதில் பிரதானமாக பொதுவான வகையில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற இந்த ராசி நட்சத்திர அமைப்புகள் மற்றும் இப்போதைக்கு லக்ன அமைப்புகள் அப்படிங்கிறது கூடுதலாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அண்ட் நம்ம சேனல்லையே பார்த்தோம்னா இந்த ராசிகளுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறத போட்டிருக்கோம், லக்னங்களுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறதையும் போட்டிருக்கோம். அது தவிர ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சீரியஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பாதி முடிஞ்சிருக்கு. அது வந்து ரொம்ப பெரிய சீரீஸ் அப்படிங்கிறதுனால டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பட் அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்படி ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் என்ன அப்படிங்கிறதும் பொதுவான வகையில் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் கூடுதலாக சில வருடங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம சேனலில் வீடியோஸை போட்டிருக்கோம். குறிப்பிட்ட இந்தந்த வருடங்களை பிறந்தவங்களுடைய நிலைகள் இப்படி இருக்கும், இந்தந்த வருடங்களில் இந்த ராசிகளுடைய நிலைகளில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் கூட நிறையவே போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வரிசையில் இனி மாதங்களுடைய அமைப்புகள் எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அது பெரிதாக யாரும் கண்டுகொள்றதில்லை. ஏன் அப்படின்னா மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய அமைப்பை வச்சு சொல்லக்கூடியது. இங்கே சூரியன் தான் வந்து எல்லாத்துக்குமே பிரதானம். சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கிரகங்களுமே இங்கே சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த சூரியன் பாயிண்ட் பண்ணக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி இந்தந்த மாதங்களில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நிலை பொதுவான வகையில் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பொதுவான கருத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். பட் மாதம் அப்படின்னு வரும்பொழுது எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. என்னென்னா பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சது ஆங்கில மாதம் தான். பட் ஜோதிடம் பிரதானமாக செயல்படுறது இந்த தமிழ் மாதங்களை வச்சு தான். அதாவது சூரியன் வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் 30 நாட்கள் இருக்கும். அந்த கால அளவை தான் தமிழ் மாதங்களாக வகுத்து வச்சாங்க.
ஆக்சுவலாக சூரியன் வந்து எந்த ஒரு கிரகங்களையும் சுற்றி வராது, பூமி தான் வந்து சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். பட் பூமியில் இருந்து பார்க்கும் பொழுது சூரியன் வந்து பூமியை சுற்றி வர மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கும். அப்படித்தான் வந்து 12 மாதங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் அடிப்படையில் அது மாறிக்கிட்டு வரும். அப்படி சூரியன் ஒவ்வொரு ராசிகள் இருக்கும்பொழுது அது ஒவ்வொரு மாதங்களாக தமிழில் வகுத்து வச்சிருக்கப்படும். அப்படி அந்தந்த மாதங்களுக்கு சூரியன் நிலைகளின் அடிப்படை குறிப்பிட்ட சில பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறது அந்தந்த மாதங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அமையப்பெறும். பட் நம்ம எல்லாத்துக்குமே ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் தான். இன்னும் நிறைய பேருக்கு தமிழ் மாதங்களுடைய பெயர்கள் கூட என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதுதான் நிதர்சனம். தமிழ் மாதத்துக்கும் ஆங்கில மாதத்திற்கும் கிட்டத்தட்ட 15 நாட்கள் வித்தியாசம் இருக்கும். பட் எல்லாத்துக்கும் ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாத பதிவுகளை ரெண்டாக பிரித்து போடுவேன். அதாவது ஒவ்வொரு மாதத்திற்குமே 2 பதிவுகள் வரும். அதாவது ஆங்கில மாதப்படி முதல் 15 நாட்கள் ஒரு பலன் இருக்கும், ரெண்டாவது 15 நாட்கள் இன்னொரு பலன்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். பட் அது ரெண்டுக்குமே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கும். நான் எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம்தான் இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொதுவான வகையில் அவங்களுடைய லைஃப்பில் க்ராஸ் பண்ணி வரக்கூடிய விஷயங்களாக அது இருக்கும். அவங்களுடைய லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த மாதிரியான சமாச்சாரங்களை அவங்க அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன மாதிரியான பொது பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். April 15லிருந்து April 30 தேதி வரையில் பிறக்கக்கூடியவங்களுக்கு பொதுவாக இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களை ஒரு பவர்ஃபுல்லான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க இயற்கையாகவே வந்து ஆத்ம பலம் அதிகம் பெற்றவங்களாக இருப்பாங்க. அதனால் இவங்ககிட்ட வந்து ஆளுமை திறன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் தனக்கு கீழே ஒரு 4 பேரை வேலை வாங்கக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. அதே போல் பட்டம் பதவிகள் தேடி வரக்கூடிய அமைப்புகளும் இவங்களுக்கு உண்டு. இவங்களோட லைஃப்பில் பார்த்தாங்கன்னா தானாகவே ஏதாவது ஒரு காலகட்டங்களில் ஒரு பட்டமோ இல்லை ஏதாவது ஒரு பதவியோ இவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும். இயற்கையாகவே வந்து ரொம்பவுமே நேர்மையான நபர்களாக இருப்பாங்க. பட் அதே நேரம் இவங்க வந்து ஒரு கண்டிப்பு மிக்க நபர்களாகவும் இருப்பாங்க. அதாவது ரொம்பவுமே கண்டிஷனான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்ககிட்ட வந்து ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி எதிர்பார்க்கவே முடியாது. இது இப்படின்னா இப்படி தான், இது இப்படி செய்யணும்னா இப்படி தான் செய்யணும், இப்படி போகணுன்னா இப்படி தான் போகணும் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்பவுமே கண்டிப்போடு இருப்பாங்க. அதே போல் பிளான் அண்ட் எக்ஸிக்யூஷன் தான் இவங்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக இருக்கும். எல்லா விஷயங்களையுமே முன்கூட்டியே திட்டமிட்டு செயல்பட்டுட்டு வருவாங்க. இதனாலேயே வந்து இவங்க மற்றவங்களோட உடன்பட்டு போகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன் அப்படின்னா இவங்க வந்து பிளான் போட்டு அதன் பிரகாரம் அப்படியே செயல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மற்றவங்களுடைய குறுக்கீடுகள் வந்துருச்சு அப்படின்னா அந்த பிளானில் ஏதாவது ஒரு தடங்கல்களோ இல்லை சொதப்பல்களோ ஏற்படலாம். ஸோ அதனால் மற்றவங்களுடைய தலையீடுகளை இவங்க வந்து விரும்ப மாட்டாங்க. சுதந்திரமாக செயல்படணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் மற்றவங்களை டாமினேட் பண்ணி செயல்படணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க.
அதே போல் இவங்களை வந்து தந்திரசாலிகள், புத்தி கூர்மை மிகுந்தவர்கள், யூக அடிப்படையில் நிறைய விஷயங்களை செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் புதிர்களுக்கு விடை காணக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து இயற்கையாகவே ஒரு தத்துவ ஞானி போலவும் செயல்படுவாங்க, தந்திரசாலிகளாகவும் செயல்படுவாங்க. அதே போல் அரசியல் ஞானம் அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அரசியல் வல்லுநர்களாகவும் இவங்க இருப்பாங்க. அவசரப்படுதல் மற்றும் கோபப்படுதல் அப்படிங்கிறத இவங்களுடைய நெகட்டிவ் பாயிண்ட்டாக சொல்லலாம். அதாவது இந்த விஷயங்களில் வந்து இவங்க உணர்ச்சி மீறி செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களால் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாது. குறிப்பாக இவங்க வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க அப்படின்னா மற்றவங்க அதை ஆமோதிச்சிடணும். அதை எதிர்த்தோம் அப்படின்னா எதிர்க்கிறவங்க அவங்களுக்கு எதிரிகளாக மாறிடுவாங்க. ஸோ இவங்களை நம்பக்கூடியவங்களை இவங்க வாழ வைப்பாங்க. இவங்களை நம்பாதவங்களை புறம் தள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. எப்பொழுதுமே கண்டுகொள்ள மாட்டாங்க. இவங்களுடைய பேச்சுவார்த்தைகளில் எப்போவுமே வந்து ஒரு கலவையான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். இவங்களால் வந்து கனிவாகவும் பேச முடியும், கண்டிப்பாகவும் பேச முடியும். முடிந்த அளவுக்கு நேர்மையாக இருக்கணும், நேர்மையாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. குடும்ப வாழ்க்கையில் இவங்களுக்கு இயல்பாகவே பற்றுதல் அதிகமாக இருக்கும். குடும்ப பொறுப்புகளை சுமக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நார்மலாகவே இந்த குடும்ப அமைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு தானாகவே நல்லபடியாக அமையும். அதாவது அந்தந்த வயதிற்கேற்ற விஷயங்களை குடும்ப ரீதியாக அனுபவிக்கக்கூடிய கொடுப்பினைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. அதே போல் சொத்து சுகங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள் இது எல்லாமே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தேவைக்கேற்ப அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி தானாகவே அமையக்கூடிய அமைப்புகளும் இவங்களுக்கு உண்டு. நார்மலாகவே இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்க ஒரு பொருளாதார ரீதியான நல்ல நிலையில் இருக்கக்கூடியவங்களுடைய இடங்களில் தான் இவங்களுடைய பிறப்பு அப்படிங்கிறதே அமையும். அல்லது இவங்க பிறந்த பிறகு அந்த மாதிரியான அமைப்புகள் பெறக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு ஏற்பட்டுடும். நார்மலாகவே இந்த சொத்து சுகங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட இவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் நல்லபடியாகத்தான் அமையும். அதே போல் இவங்க வந்து முழுக்க முழுக்க ஒரு காரியவாதிகள். எப்போவுமே வேலை விஷயங்கள்லேயே முனைப்போடு இருப்பாங்க. முதல்ல ஜோலியை பார், அப்புறம் ஜாலியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அதே போல் தனித்துவத்தை விரும்பக்கூடியவங்க. தன்னுடைய வேலை திறனை காட்டி அதில் தன்னுடைய தனித்துவத்தை நிரூபிக்கணும் அப்படின்னு போராடக்கூடியவங்களாக இருப்பாங்க. லட்சியவாதிகளாகவும் இருப்பாங்க. சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இதை அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற தீவிரத்தன்மையோடு அவங்க செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இயற்கையாகவே இவங்க வந்து காரியத்திறன் மிக்கவங்க அப்படின்னே சொல்லலாம். அதனால் இந்த தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்லாம் பெரும்பாலும் இவங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகள்லேயே இருக்கும். சுய ஜாதகத்தில் மற்ற விஷயங்கள் ஏதாவது அடிபட்டு போச்சு அப்படின்னா மட்டும்தான் இந்த தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஒரு நெகட்டிவான நிலைகளில் வேலை செய்யும். பட் இருந்தாலும் அது எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. இந்த மாதத்தினுடைய அமைப்பு அப்படி. என்னதான் கஷ்ட நஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அதை எல்லாத்தையுமே சமாளித்து மேலே வர்றதுக்கு தான் திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுவாங்க. அவ்வளோ சீக்கிரம் எதையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
குடும்ப ரீதியாக, குடும்ப உறவுகள் ரீதியாக பார்க்கும்போது பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். பெற்றோர்களுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றவங்களாகவே இருப்பாங்க. உடன்பிறப்புகளுடைய நிலை அப்படிங்கிறது ஒரு கான்ட்ரவர்சியான நிலைகளில் வேலை செய்யும். உடன்பிறப்புகள் அப்படிங்கும்போது அந்தந்த வயதிற்கு குறித்தான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தா அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நகர்ந்துக்கிட்டு இருப்பாங்க. கணவன் மனைவி உறவுகள், திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போதும் இதுவும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளில் தான் இருக்கும். அதாவது இவங்களுடைய திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அனுசரிப்புத்தன்மை அப்படிங்கிறதும் இருக்கும், அடாவடித்தன்மை அப்படிங்கிறதும் இருக்கும். அதாவது இவங்களுக்கு வந்து மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணுறது எப்படிங்கிறதும் தெரியும், கண்ட்ரோல் ஆகிறது அப்படிங்கிறதும் தெரியும். பணிஞ்சு போனாலும் காரியத்தோடு பணிஞ்சு போவாங்க. இந்த அமைப்பை வந்து இவங்களுடைய திருமண வாழ்க்கையில் அதிகம் பார்க்கலாம். பட் ஜென்ரலாகவே இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு சாதகமான நிலைகளில் தான் இருக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு அனுசரித்து போகக்கூடிய வாழ்க்கை துணையை பெறக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. குழந்தைகளுடைய அமைப்பு இவங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது காரியங்கள் செயல்பாடுகள் வகையில் இவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள், டென்ஷன்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்து குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு மாதிரியான எரிச்சலான உணர்வு அப்படிங்கிறது இருக்கும். பட் இருந்தாலும் எந்த காலத்துலையுமே குழந்தைகளை விட்டு கொடுக்க மாட்டாங்க. குழந்தைகள் மேலே அக்கறை, பிரியம் போன்ற விஷயங்கள் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அதே போல் குழந்தைகளுடைய அனுசரிப்பும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அதாவது இவங்க எப்படி குழந்தைகளை பார்த்துக்கிறாங்களோ வளர்ந்த பின்பு குழந்தைகள் இவங்களை பார்க்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அதே போல் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள்லாம் ஈடுபடக்கூடியவங்க தான் எல்லாமே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு எல்லாமே அனுசரித்து போகக்கூடிய வகையில் தான் இருக்கும். பெருசாக வந்து எதையும் நெகட்டிவாக சொல்லிட முடியாது. அப்படி இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் ஒரு அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. அதே போல் இந்த வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூட உங்களுக்கு ஒரு அளவான ஈடுபாடுகளே இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த April மாதம் 15லேருந்து 30 தேதி வரையில் பிறக்கக்கூடியவங்களுடைய அமைப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது எல்லா வகையிலுமே ஒரு சாதகமான அமைப்புகளையே எதிர்பார்க்கலாம். அதாவது இவங்களுடைய கோபம் மற்றும் அவசரத்தனம் மட்டும்தான் இவங்களுடைய ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டாக இருக்குமே அல்லாமல் மற்றபடி இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அந்தந்த வயதிற்கு உண்டான விஷயங்களை அனுபவபூர்வமாக பெறக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.